அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது, அதிலும் குறிப்பாக ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடிய செவ்வாய் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜென்ம ராசியை விட்டு விலகி பல நல்ல மாறுதல்களை நிறைவாக கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் பார்வையிலும் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு சமகிரகமாகவும் சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் பல்வேறு வகையான நல்ல மாறுதல்கள் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் அமர்வது மட்டுமல்லாது ஐந்து, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம், அஷ்டமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது திட்டமிட்டபடி பல காரியங்கள்ல ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக காரிய வெற்றி நிறைவாக பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணியாக இருந்தாலும் அதை துல்லியமாகவும் துரிதமாகவும் சரியான முறையில் நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்திருந்தால் நிச்சயமாக அத்தனை பணிகளையும் துடிப்புடனும் வேகத்துடனும் செய்து முடிப்பதற்கான ஆற்றல் நிறைவாக உண்டு என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல பணிகள் சுலோவாக பொறுமையாக நடந்து கொண்ட நிலையில் மாற்றத்தை ஏற்பட்டு அனைத்து பணிகளும் விறுவிறுப்பாக இனி நடைபெறுவதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான சிரமம் ஏற்படும். தற்போது அவர் ஜென்மராசியை விட்டு விலகுவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அது போன்ற இடத்திற்கு மாறவில்லை என்றாலும் கூட இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்திலிருந்து நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு மாறுவதால் சற்று நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தான பார்வையை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் செலுத்துகிறார். எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். தந்தை வழி உறவினர்களிடம் இருக்கக்கூடிய மன வருத்தம், மனக்கசப்பு போன்றவை நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு விலகுவது மட்டுமல்லாது குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். அதோடு சேர்த்து தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவுல குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. எனவே பல்வேறு வகையான பணிகளை துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள் விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஜென்மராசியை விட்டு விலகுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், குடும்பத்தில் தீர்க்க முடியாத மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைவதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை எட்டாம் இடத்திலும் அஷ்டம பார்வையை ஒன்பதாம் இடத்திலும் செலுத்துகிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக நீங்கள் எதிர்பார்க்கிறபடி குடும்பத்தில் நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் உண்டு. எதிர்பார்த்த தன வரவில் ஏற்பட்ட தடைகள் நிச்சயமாக விலகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் உத்தியோக ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு நிச்சயம் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் கூட கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிறைவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்த்தபடி உங்களுடைய உற்பத்தி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக குறைகிறது. புதிய முதலீடுகளை துணிந்து இந்த தருணத்தில் ஈடுபடலாம். ஆனால் அனுபவம் இல்லாத துறைகளில் நிச்சயமாக ஈடுபட வேண்டாங்க. கலைத்துறை ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் மிகவும் அனுகூலமாக பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான சூழல் செவ்வாய் இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிகப்பெரிய சாதுரியமான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய குழப்பங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. கட்சி மாறுதல், பொறுப்பு மாறுதல் என எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. சரியான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்த்தபடி சிறப்பான முன்னேற்றம் உண்டு. கல்வி ரீதியான பணிகளில் ஏற்பட்டு வந்த தொய்வுகள், தடைகள், தாமதங்கள் நிச்சயமாக விலகும். விவசாயத்துறையின் அதிபதியாக செவ்வாய் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் என்பது மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகள் நிச்சயமாக நிறைவான வளர்ச்சி அடைய முடியும். அதோடு மட்டுமல்லாது விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் எளிதில் கிடைக்கும். திட்டமிட்டபடி கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மட்டும்தான் சாதகமற்ற சூழலில் ஜென்மராசியில் இருக்கிறார். பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. கற்பனையாக இருந்து வந்த பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து தெளிவு பிறப்பதோடு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பல வகையான தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான நன்மைகள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.